காவல்துறையில் வந்து எங்களுக்கு எவ்வளோ பலம் இருக்குன்னு நான் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் போலீஸ் வந்து பாரு நான் அடித்தா எப்படி வலிக்குது பாருன்னு காட்டுறதுக்காக அவ்வளோ மோசமாக அடிக்கிறாங்களா?
உயிர் போகிற அளவுக்கு நீங்க ஒருத்தரை வந்து அடிக்கிறீங்கன்னா அவர் எவ்வளவு வேதனையை வந்து பண்ணியிருக்கணும்.
இப்போ விசாரணை கைதிகளாக போகிறதுக்கே வந்து இப்போ எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கு.
அப்ப ஸ்டாலின் அவர்கள் ஐயா முதலமைச்சர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் அந்த காலத்துல லாக்டவுன் இருந்தாலும் இங்கிருந்து சாத்தான்குளத்துக்கு ஓடி போய் அவங்க வீட்டுல போய் பார்த்தாரா இல்லையா? திருமாவளவன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் போலீஸினுடைய அட்ராசிட்டியை பத்தி பேசுறாரு.
காவல்துறை பாத்ரூம்ல மட்டும் எல்லாரும் வந்து வழுக்கி விழுகிறாங்களா அப்படின்றதே நீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருக்கு.
நீதிமன்றம் இப்ப இதுக்கு மேல எப்படி அசிங்கமா வந்து கேள்வி கேட்க முடியும்?
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் தொகுப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். சிவகங்கை மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு லாக்அப் டெத் ஒரு பெரிய அதிர்ச்சியை தமிழகம் முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. காவல்துறை மீதான நம்பிக்கையில் ஒரு பெரிய கேள்விக்குரிய ஏற்படுத்தியிருக்கு. 2020 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே ஜூன் மாதம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் தந்தை மகன் ரெண்டு பேரையும் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைச்சிட்டு போய் அடித்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அடிக்கும் போது அவங்க செத்து போயிடுறாங்க. அப்போ அது கொலையில தான் வந்து முடியுது. கொடூரமாக அடிக்கிறது, அதாவது ஒரு கைதியை வந்து விசாரித்து அவரை வந்து அடித்து உண்மையை வர வைக்கிறதுன்றதையும் தாண்டி மிக கொடூரமான முறையில் வந்து அவங்கள தாக்குறது, கண்ணில் மிளகாப்பொடி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உள்ளே பண்ணி அவங்கள சித்திரவதை பண்ணி அந்த உண்மையை வரவழைக்க ட்ரை பண்ணுறாங்களா? இல்லை காவல்துறையில் வந்து எங்களுக்கு எவ்வளோ பலம் இருக்குன்னு நான் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் போலீஸ் வந்து பாரு நான் அடித்தா எப்படி வலிக்குது பாருன்னு காட்டுறதுக்காக அவ்வளோ மோசமாக அடிக்கிறாங்களா அப்படின்ற பல கேள்விகள் கடந்த 5 ஆண்டுகளாகவே இருக்குது. இதுக்கு நடுவில் இன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இரவு நடந்த இந்த லாக்அப் மரணம் நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கு. எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமான பாயிண்டாக இது அமைஞ்சிருக்கு. இந்த விஷயம் யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இந்த 5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 24 லாக்அப் டெத் நடந்திருக்கிறதா மதுரை உயர்நீதிமன்றம் இந்த விசாரணையில் சொல்லியிருக்கு. உயர்நீதிமன்றம் நீதிபதி வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகி பயங்கரமான கேள்வியை வந்து கேட்டிருக்காரு போலீஸ்கிட்ட. அதாவது அவர் என்ன தீவிரவாதியா, இல்லை அவர் ஏதாவது ஆயுதம் வச்சு உங்களை தாக்க வந்தாரா, ஏன் இப்படி அடிச்சிருக்கீங்க அப்படின்னு. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்றத நீதிமன்றமே ரொம்ப கடுமையாக சொல்லியிருக்கு. இதுக்கு பிறகு இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கூட. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள் இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சுரேஷ்.
இந்த அஜித்குமாரனுடைய லாக்அப் டெத் இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இது மிகவும் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு செயல். ஏன்னா இது வந்து போலீஸ் கஸ்டடியில இது நடந்திருக்கு. அந்த போலீஸை இன்னைக்கு கையில வச்சு நிர்வகிச்சுட்டு இருக்கக்கூடியது இன்னைக்கு நம்மளுடைய தமிழகத்தினுடைய முதல்வர். அவருடைய நேரடி கண்காணிப்புல, அவருடைய நேரடி பார்வையில இருக்கக்கூடிய துறை காவல்துறை. நம்ம எல்லாத்துக்குமே வந்து காவலாக, அரணாக, பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்னு எல்லாருமே நம்ம நம்பிட்டு இருக்கிறது காவல்துறையை தான். அந்த மாதிரி காவல்துறையில வந்து இவ்வளவு வந்து ஒரு போலீஸ் புரூட்டாலிட்டி நடந்திருக்குது. இன்னும் சொல்ல போனா இது வந்து போலீஸ் டெரரிசமா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு கேள்வி இருக்கு. நீங்க கூட சொன்னீங்க ஜட்ஜு வந்து கொல்லப்பட்ட நபர் தீவிரவாதியான்னு. ஆனா இங்க இதை பார்க்கும்போது இது போலீஸ் டெரரிசமா தெரியுது, போலீஸ் அப்ரப்ட் புரூட்டாலிட்டியா தெரியுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து அந்த நபர், குற்றம் சாட்டப்பட்ட நபர், அவர் எடுத்தாரா எடுக்கலையாங்கிறது தெரியாது. அப்படியே அவர் குற்றம் செய்தவரா இருந்தா கூட ஒரு நபர் இறக்குற அளவுக்கு நீங்க வந்து ஒரு கொடுமை செய்யறீங்கன்னா அது எப்பேற்பட்ட ஒரு மனநிலையில அந்த காவல் துறையை சார்ந்த நபர்கள் 6 பேர் வந்து தனிப்படை குழுவினர்னு சொல்றாங்க. அவங்க போட்டு பயங்கரமான சித்திரவதை செய்ததா சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா மிளகாத்தூளை வந்து கரைச்சு எல்லாம் ஊத்தி அந்த பையன் வந்து விக்கி தண்ணி எடுத்து கூட தண்ணி வேணும்னு கேட்கும்போது கூட நடிக்கிறியாடா அப்படின்னு சொல்லி கூட கேட்டு அடிச்சிருந்து அந்த இடத்துலயே அவன் சிறுநீரும் மலமும் கலந்து போய், ஏன்னா அந்த மாதிரி ஒரு டெத் வரும்போது இதெல்லாம் நடக்கிறது நேச்சுரலா நடக்கும்பாங்க. அந்த மாதிரி சிறுநீர் மலம் கழிச்சு அந்த ஆள் வந்து அந்த இடத்துல இறந்து போனதா சொல்லப்படுது. ஏன்னா இவங்க முதல் நாள் வந்து என்கொயரிக்கு கூட்டிட்டு போயிட்டு அடுத்த நாள் அந்த கோயிலுக்கு இன்சிடென்ட் நடந்த சம்பவம் நடந்த இடத்துக்கும் கூட்டிட்டு வந்ததா தகவல்கள் வருது. அப்ப அவர் கோயிலுக்குள்ளார கூட்டிட்டு போகும்போது அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் இப்ப இறந்த அஜித்குமார் அவர்கள் நடந்து போனதாகவும் வெளியே அவங்கள கூட்டிட்டு வரும்போது தூக்கிட்டு தான் வந்தாங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேல உள்ளார வந்து அலறல் சத்தம் வந்து கேட்டுச்சு, அந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்கிற மாதிரிலாம் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறதெல்லாம் சமூக வெளியில இருக்கிறத பார்க்க முடியுது. சோ இது உண்மையாலுமே இது வந்து ஒரு மிருகத்தனமான செயல். காவல்துறைக்கு வந்து மக்களை வந்து குற்றவாளிகளிடமிருந்து பாதுகாக்கக்கூடிய அத்தனை உரிமையும் இருக்கு. ஆனா எந்த இடத்துலயும் ஒரு நபர் இறக்கிற அளவுக்கு அடிக்கிறதுக்கு, கொடுமைப்படுத்துறதுக்கு, அது நீங்க பாருங்களேன், ஒரு ஒரு உயிர் போகிற அளவுக்கு நீங்க ஒருத்தரை வந்து அடிக்கிறீங்கன்னா அவர் எவ்வளவு வேதனையை வந்து பண்ணியிருக்கணும். அது இது வந்து ஒரு 9.5 பவுன் நகை அப்படிங்கிறாங்க. இந்த இறந்து போன நபருக்கு காரும் ஓட்ட தெரியாது. இவர் வந்து அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி. அந்த அம்மா வந்து அவங்க பேர் சிவகாமின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து சாவியை கொடுத்துருக்காங்க. ஒரு ஹோட்டல்ல எல்லாம் வேலை பார்க்கிங் பண்ற மாதிரி சாவியை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா அவர் வந்து செக்யூரிட்டி, அவர் கையில எதுக்கு இந்த சாவியை கொடுக்குறாங்க? அவருக்கு காரும் ஓட்ட தெரியாது. அவர் யாரோ ஒரு நபர்கிட்ட தான் கொடுத்து வேறொரு நபர் போய் அந்த இடத்துல வந்து காரை நிறுத்தியிருக்காங்க. இவர் அந்த காரை ஓட்டவும் இல்லை. அப்போ இந்த ஒரு 9.5 பவுன் நகையை உள்ளார வச்சுட்டு யாராவது அவ்வளோ அஜாக்கிரதையா வந்து ஒருத்தர்கிட்ட கார் சாவியை கொடுத்து போய் நிறுத்துங்கன்னு சொல்ல முடியுமா? ஒரு 9.5 பவுன் நகையை உள்ளார வச்சுட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய தங்கத்தினுடைய விலை என்ன? அப்ப இது சற்றேறக்குறைய ஒரு 7-7.5 லட்சம் ரூபாய் பொறுமானம் இருக்கக்கூடிய பொருள் அப்படியே கார்ல வச்சு சாவியை கொடுத்து நீங்க போய் நிறுத்திட்டு வாங்கன்னு சொல்லுவாங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு ஒரு கர்ண கொடூரமா இருக்கு. இந்த அளவுக்கு வந்து ஒரு நம்மளுடைய மேம்பட்ட சமூகம் தமிழ்நாடு வந்து எல்லாத்துக்குமே நாங்க ரோல் மாடலா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெருமைப்படக்கூடிய நேரத்துல இன்னைக்கு வந்து லாக்அப் டெத் வந்து இது எதிர்கட்சி தலைவர் அவர்கள் ட்வீட் பண்ணிருக்கிறது இது 25வது லாக்அப் டெத்துன்றாங்க. நீங்க வந்து கோர்ட் 24வது லாக்அப் டெத்துன்னு சொன்னாங்கன்றீங்க. இதே அன்புமணி ராமதாஸ் வந்து இது 28வது போலீஸ் கஸ்டோடியன் டெத்து. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப கவுண்டிங் ஓடிட்டு இருக்கு. இந்த கடந்த 4 வருஷத்துல இது வந்து 28 லாக்அப் டெத்து நடந்திருக்குன்றாங்க. அப்ப இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பேற்கிறது?
இப்போ விசாரணை கைதிகளா போறதுக்கே வந்து இப்போ எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
கட்டாயமா. ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாம் திரும்ப திரும்ப சொல்றது காவல்துறை உங்க நண்பன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் காவல்துறை கிட்ட சொல்லுங்க, எந்த ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும் நாங்க உங்களுக்கு நண்பனாகவும் அரணாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க நிறைய கேம்பெயின் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு தனி மனிதன் எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க போறதுக்கும் அவன் பயப்படுறது இல்ல. அவன் பயப்படுறதே வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் போறதுன்னா ஒரு சாமானியன் பயப்படுறது அதனுடைய பயம் இவ்வளவுதான் இல்லை. அப்போ எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு காவல்துறை மேல மக்களுக்கு வந்து அன்பும் மரியாதையும் பாசமும் வரணும். ஐயோ எனக்கு ஒரு பிரச்சனையா, எனக்கு பாதுகாப்பா வந்து காவல்துறை இருக்குது, அங்க போனா நமக்கு எதுனாலும் கிடைக்கணும். ஆனா இன்னைக்கு காவல்துறையை போய் அணுகிறதுக்கே வந்து பயப்படுற அளவுக்கு நீங்க இன்னைக்கு கொண்டு வந்திருக்கீங்களே.
ம்
அதுவும் குறிப்பா இது முதலமைச்சரனுடைய நேரடி கண் பார்வையில இறங்கக்கூடிய ஒரு துறை, அதுல இப்படி நடக்கலாமா?
ம்
அப்ப ஸ்டாலின் அவர்கள் ஐயா முதலமைச்சர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
ம்
இதுல நிறைய பேர் சொல்றாங்க இல்ல அவருக்கு எதுவுமே தெரியலையா அப்படின்னு. இல்ல, இது அவருக்கு தெரியாம எப்படி நடந்துரும்?
ம்
அப்ப ஒரு துறையில இருக்கக்கூடிய அமைச்சருக்கு இது தெரியாம நடக்குதுன்னா அது எப்படி அப்படி நடந்துரும்? ஒரு துறை அமைச்சருக்கு தெரியாம ஒரு இது அப்படி அந்த அளவுக்கு வந்து அதிகாரிகள் வந்து சாதாரண, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு சாதாரண ஒரு நபர் அமைச்சரா இருந்தாவே அந்த துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் அமைச்சரை மீறிட்டி பகைச்சுக்கிட்டி அதாவது செஞ்சிட முடியுமா சுரேஷ்?
கண்டிப்பா முடியாது.
அப்ப இன்னைக்கு இவர் வந்து முதலமைச்சரா இருக்காரு.
ம்
நாங்க வந்து எதா இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு நாங்க எல்லாத்தையும் அடக்குவோம்னு சொல்றாங்க. நாங்கெல்லாம் பெருமைப்படுற அளவுக்கு தமிழ்நாடு இருக்குது, மத்த மாநிலங்கள் பூராமே உலகமே பார்த்து எங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குதுன்னு முதல்ல சொல்றாருங்க போது, அப்ப இதையெல்லாம் ஏன் வந்து அவருக்கு தெரியாம நடக்குதுங்கிறத நம்ம எப்படி நம்ப முடியும்?
ம்
அப்ப அந்த அளவுக்கு வந்து இங்க ஓட்டை இருக்கா?
இல்லை, இப்போ முதல்வர் இப்போ இந்த
அப்ப இதுக்கு கட்டாயமா இதுக்கு வந்து முதலமைச்சர் வந்து இன்னைக்கு பதில் சொல்லி ஆகணும்
கண்டிப்பா 6 பேர் வந்து இவ்வளோ கொடூரமா தாக்குவாங்க அப்படின்றது முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்காதோ என்னமோ. ஆனாலும் இதை வந்து பயங்கரமா கண்டிக்க வேண்டியது அவருடைய கடமை, அப்படிதானே?
கட்டாயம். ஏன்னா இதே வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த சாத்தான்குளம் 2020 நடக்கும்போது அப்ப கொரோனா லாக்டவுன், அப்ப இவங்க வீட்டிலேயே இருந்துகிட்டு எல்லாரும் arrest killers of Jayaraj and பென்னிக்ஸ்னு ஒவ்வொருத்தரும் போர்டு பிடிச்சாங்களா இல்லையா?
ம் ம்
ஸ்டாலின் ஐயா பிடிச்சாரு, உதயநிதி ஐயா பிடிச்சாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் அந்த காலத்துல லாக்டவுன் இருந்தாலும் இங்கிருந்து சாத்தான்குளத்துக்கு ஓடி போய் அவங்க வீட்டுல போய் பார்த்தாரா இல்லையா?
ம்
இன்னைக்கு போனாரா? இங்க திருப்புவனத்துக்கு போனாரா? இப்போ
இல்லை, இப்போ இது வரைக்குமே வந்து அரசாங்கம் சார்பிலேயோ இல்லை பெரிய காவல்துறை சார்பிலேயோ பெரிய விளக்கம் அளித்த மாதிரி எதுவும் தெரியல.
அதைத்தான் கேட்கிறேன். அப்போ நீங்க அன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க உடனடியா லாக்டவுன்ல இருந்த போது கூட இதே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு ஓடோடி போய் அங்க போய் சாத்தான்குளத்துல போய் அவங்க வீட்டுல மண்டி போட்டு சப்பனங்கால் போட்டு உட்கார்ந்து அவங்களுக்கு ஆதரவு சொன்னாரா இல்லையா?
ம்.
கனிமொழி அம்மையார் எம்பியா இருந்தா அங்க போயிட்டு அவங்களுக்கு அங்க அவரு பரிவாரத்துங்களோட அங்க வீட்டுக்கு போனாங்களா இல்லையா? இதே செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த காலத்துல மொட்டை அடிச்சிருந்தாரு.
எப்படி இந்த 24
மொட்டை அடிச்சுக்கிட்டு அந்த போர்டை பிளக்ஸ் போர்டை புடிச்சுக்கிட்டு இருந்தாரா இல்லையா? போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாரா இல்லையா?
ம்.
அப்ப அன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர், இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் பூராமே அன்னைக்கு பொன்முடி ஆகட்டும், மாசு ஆகட்டும், நாசார் ஆகட்டும், எத்தனை பேரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் பூரா அன்னைக்கு நீங்க வந்து போர்டு தங்கம் தென்னரசு ஆகட்டும் எல்லாருமே அந்த பிளக்ஸ் போர்டை புடிச்சுக்கிட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து இதை ஒரு பெரிய கேம்பெயினா பண்ணுனீங்களா அன்னைக்கு 2020ல?
ம்.
இன்னைக்கு எங்க போச்சு அது? அப்ப எல்லா மக்களும் கேட்கிற மாதிரி நீங்க எதிர்கட்சியா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு மக்கள் மேல அன்பும் அனுசரணையும் வருமா, கருணை இருக்குமா?
ம். இல்லை, இப்போ மற்ற வழக்குகள் ஆகட்டும், பொள்ளாச்சி வழக்காகட்டும், இப்போ அண்ணா பல்கலைக்கழக வழக்காகட்டும், இதிலெல்லாம் வந்து விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் இதை வந்து இந்த மாதிரி லாக்அப் மரணங்கள் விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருக்கிறாங்களோ?
இல்லைன்னா எப்படி சுரேஷ் இந்த 4 வருஷத்துல 25 28 போலீஸ் கஸ்டோடியல் டெத் நடக்கும்?
ம்.
நீங்க முதல் டெத் நீங்க நடக்கும் போதே நீங்க வந்து உஷாராக வேண்டாமா?
ம்.
அப்ப இது வந்து நேரடியா வந்து முதலமைச்சருடைய பார்வையில வரும்போது இந்த கெட்ட பேரு பூரா முதலமைச்சருக்கு தான் வந்து சேருங்கிறது தெரியாதா?
ம்.
இது கூட்டணி கட்சிகளுக்கும் இதுக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க ஒவ்வொரு தடவையும் இந்த போலீஸ்னுடைய, இப்ப உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் போலீஸ்னுடைய அட்ராசிட்டியை பத்தி பேசுறாரு. எங்களை வந்து கொடியை வந்து நட விடுறதில்ல, மத்த கொடியெல்லாம் ஒண்ணும் பண்றதில்ல, எங்க கொடியை புடுங்கிடுறாங்க, நாங்க மீட்டிங் போயிட்டா பர்மிஷன் கொடுக்கறது இல்ல, எதுக்குமே பர்மிஷன் கொடுக்கறது இல்லைன்னு போலீஸா அவரு வசைபாடாம எந்த மீட்டிங்கையும் அவர் முடிக்கிறது இல்ல.
ம்.
ஆனா அது போலீஸ வசைபாடுறதோட நிறுத்துறாரே ஒழிய அந்த போலீஸ கண்காணிப்புல வச்சிருக்கக்கூடிய அந்த துறை மந்திரியான முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை பார்த்து இது வரைக்கும் ஏதாவது ஒரு கேள்வி, ஐயா உங்கள் கண்காணிப்புல இருக்கக்கூடிய காவல்துறை ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு நீங்க பொறுப்பேற்று இதை நீங்க சரி செய்ய மாட்டீங்களான்னு இன்னைக்கு வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் கேட்டிருக்காரா?
ம்.
இல்ல வந்து அவங்க கூட்டணி கட்சிகள் யாராவது இன்னைக்கு முதலமைச்சர்களை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்களா? எல்லா போலீஸை மட்டுமே நீங்க குற்றவாளி ஆக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப போலீஸை நிர்வகிக்கக்கூடிய மந்திரிக்கு என்ன பொறுப்பு இங்க இருக்கு?
ம்.
அந்த மந்திரி முதலமைச்சரா இருக்கும்போது இன்னும் ஒரு கூடுதல் பொறுப்பு இல்லையா அது? அப்ப இந்த காவல்துறை ரொம்ப முக்கியமான ஒரு துறைங்கிறனால தானே நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களே நேரடி கண்டுபிடிப்புல வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு இது முக்கியமான துறை இல்லையா? அப்ப அந்த துறையில இவ்வளவு ஓட்டைகள் இருக்கும் போது முதலமைச்சர் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறாருங்கிற கேள்வி எல்லாத்துக்கிட்டையும் வரும்ல.
ம்.
இதுதான் அமைதியான ஒரு மாநிலமா மாறிட்டு இருக்குது, சட்டம் ஒழுங்கு வந்து சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தமா? சட்டம் ஒழுங்க காக்க வேண்டிய காவல்துறையினரே அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சட்டம் ஒழுங்க மீறி 4 வருஷத்துல 28 கஸ்டோடியல் டெத் நடக்குதுன்னா அந்த சட்டம் ஒழுங்கு எங்க இருக்குங்கிற கேள்வி வந்து பாமரனுக்கும் எழக்கூடிய கேள்வி தானே.
ஒருவேளை ஒரு கிடுக்குப்பிடியா வந்து இந்த விஷயங்கள் வந்து இருக்கணும், ஒரு திருட்டு நடந்திருக்கு, அதை விசாரிச்சு உடனடியா வந்து அந்த நகையை வந்து மீட்டெடுத்து கொடுக்கணும் அப்படின்ற வகையில இவ்வளோ கொடூரமா நடந்துட்டு இருக்காங்களா? சட்டம் ஒழுங்கு கெட்டக்கூடாது அப்படின்னு காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கை தவறா முடியுதுன்னு எடுத்துக்க முடியுமா?
போலீஸ்னுடைய கடமை இல்ல. உங்களுடைய நோக்கம் நல்ல நோக்கமா இருக்கலாம், ஆனா நோக்கம் மட்டும் பாக்குறல, நம்ம ரிசல்ட்டையும் தானே பார்க்கணும்.
ம்
அப்ப இன்னைக்கு காவல்துறைக்கு அடுத்தது நீதித்துறை இருக்கு இல்லையா? காவல்துறையினுடைய வேலை என்ன? சந்தேகப்படுற நபர்களை பிடிச்சு விசாரிச்சு நீங்க நீதித்துறை கிட்ட ஒப்படைச்சு நீதித்துறையில விசாரிச்சு அவங்க குற்றவாளியா இல்லையான்னு நிரூபிக்க வேண்டியது காவல்துறையா நீதித்துறையா? தண்டனை கொடுக்க வேண்டியது காவல்துறையா நீதித்துறையா?
ம்
அப்போ நீதித்துறைக்கு என்ன வேலை இங்க இருக்கு? அப்ப எல்லாமே நீங்க காவல்துறையை நீங்க எடுத்தோம் கவுத்தன் எல்லாத்தையும் முடிச்சிட முடியுமா?
ம்
அப்போ நீங்க அதாவது தவறு நடக்கிறது வந்து இயல்புதான். எங்கேயாவது அடிக்கும் போது தெரியாத இடத்துல பட்டு இல்ல படாத இடத்துல பட்டு விழுந்து உயிர் போறதுங்கிறது அது வந்து யாருடைய கையிலையும் இல்லை.
இன்னொன்று, பல இடங்கள் பாத்ரூம் காவல் காவல்
ஆனா நீங்க நாள் கணக்குல போட்டு அடிச்சு மிளகாத்தூளை கரைச்சு ஊத்தி தண்ணி கேட்கறவனுக்கு கொடுக்காம ஒருத்தன் செத்து போறான் அப்படின்னாக்கா இது வந்து கவனக்குறைவால நடந்த நிகழ்வுன்னு நீங்க எப்படி பார்க்க முடியும்?
கண்டிப்பா. இப்போ காவல்துறை பாத்ரூம்ல மட்டும் எல்லாரும் வந்து வழுக்கி விழுகிறாங்களா அப்படின்றதே நீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருக்கு.
நீதிமன்றம் இப்ப இதுக்கு மேல எப்படி அசிங்கமா வந்து கேள்வி கேட்க முடியும்? இது வந்து முதலமைச்சருக்கு இது வந்து எவ்வளவு பெரிய அசிங்கமான கேள்வி இல்லையா இது? ஏன்னா அவர் தானே துறையினுடைய மந்திரி.
ம்
அப்ப காவல்துறையினுடைய போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய பாத்ரூம்ல எல்லாம் வெறும் குற்றம் சாட்டப்பட்டவர்களும் அக்யூஸ்ட் மட்டும்தான் வலிக்கு விழுகிற அளவுக்கு ஸ்பெஷல் வழுக்கல் அங்க பாலிஷ் போட்டு வச்சிருக்காங்களா?
ம்
அங்க போகக்கூடிய காவல்துறையில அந்த பாத்ரூமுக்குள்ளார போற வேற யாரும் விழுவ மாட்டாங்க. ஆனா குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் இல்ல விசாரணைக்கு அழைத்து செல்லக்கூடிய நபர்களை மட்டும் அங்க இருக்கக்கூடிய தரை வந்து ஸ்பெசிபிக்கா கண்டுபிடிச்சு அவங்களுடைய காலை வாரி விட்டுருமா?
ம்
அந்த மாதிரி புதுசா வந்து ஒரு டைல்ஸோ மார்பிளோ மொசைக்கோ தரையோ வந்து நம்ம தமிழ்நாட்டுல கண்டுபிடிச்சு எல்லா ஸ்டேஷன்லயும் போட்டிருக்காங்களான்னு தெரியல. என்ன இதெல்லாம் எவ்வளவு பெரிய அப்பட்டமான ஒரு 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 கோர்ட் வந்து இதுக்கு மேல மண்டையில எப்படி கொட்ட முடியும்?
ம்
அப்ப இதுலயே அவங்க முழிச்சுக்க வேண்டாமா? எல்லாத்துக்கும் மேல இவர் முதலமைச்சர். நமக்கு இவ்வளவு தூரம் இன்னைக்கு வந்து நம்ம கேள்வி கேட்கறதுக்கு காரணமே ஒரு சாதாரண அமைச்சரா இருந்தா கூட இல்லைங்க அவர் பொறுப்பு இல்லாத அமைச்சரா இருக்காரு, அமைச்சரை மாத்துங்கிற ஒரு வலியுறுத்தலோட போயிடலாம். இன்னைக்கு முதலமைச்சர் கிட்ட இருக்குது.
எங்களோட இது
இப்ப என்ன முதலமைச்சரை மாத்துங்கன்னு கோரிக்கை வைக்க முடியுமா நம்ம?
இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப நீதிமன்றம் கேட்ட கேள்வி வந்து அவர் என்ன தீவிரவாதியா, அவர் கையில ஏதாவது ஆயுதம் இருந்துச்சா அப்படின்ற அளவுக்கு வந்து கேட்டிருந்தாரு. மற்ற வழக்குகளில் ஒரு பெரிய கடத்தல் வழக்காகட்டும், இல்லை ஒரு போதைப் பொருள் கடத்தக்கூடிய விஷயமாகட்டும், கள்ளச்சாராய விஷயத்துல கைது செய்யப்படக்கூடிய ஆகட்டும், ஒரு பிரபலங்கள் கைது செய்யப்பட்டால் அவங்கள வந்து இந்த மாதிரியான முறையில் வந்து ஹேண்டில் பண்றது இல்லை போலீஸ். ஆனால் ஒரு சாதாரண மக்களை வந்து இந்த மாதிரியான ஒரு விசாரணைக்கு வந்து கூட்டு போகும்போது இவ்வளோ கொடூரமாக தாக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்றது இந்த ஒப்பீடு அப்படின்றது வந்து காவல்துறை ரொம்ப கேஷுவலாக அதை எடுத்துக்கிறாங்களோ, ஒரு பிரபலங்கள் எதுவும் கை வச்சா பிரச்சனை ஆகிடும், வந்து சாதாரண மக்கள் அடிச்சா கேட்டால் யார் வருவா அப்படின்ற எண்ணம் இருக்கா?
கட்டாயமா, ஏன்னா அதுதானே இன்னைக்கு பெரிய எவிடென்ட்டா நீங்க சொல்லக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ்ல இருக்கும்போதே இன்னைக்கு இந்த மாதிரி இருந்தா இப்ப இது நல்லா எடுத்துங்களேன், இது 9 பவுனு கார்ல இருந்தது. இதுக்கே வந்து நாங்க அவ்வளோ வந்து நாங்க உயிர் போற அளவுக்கு அடிச்சு விசாரிச்சு நீதியை நிலைநாட்டக்கூடிய காவல்துறைனா இன்னைக்கு எத்தனாயிரம் கோடிகளுக்கு வந்து ஊழல் நடந்துகிட்டு இருக்கு, மண் கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு, கனிம வள கொள்ளை நடந்துகிட்டு இருக்குது, போதைப் பொருள்கள் இருக்குது, கஞ்சா புழக்கத்துல இருக்கு, கெமிக்கல் ட்ரக்ஸ் இருக்குது.
ம்
இவங்களெல்லாம் என்ன பண்ண போறீங்க?
ம்
இவங்கெல்லாம் இன்னைக்கு காலரை தூக்கி விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு இன்னைக்கு செலிபிரிட்டினா என்ன, அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குது.
ம்
என்ன செல்வாக்கு இருக்குது? பெரும் செல்வந்தர்களுடைய செல்வாக்கு இருக்கு, அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு இருக்கு. அப்ப சாதாரண மனுஷனுக்கு அவனுக்கு ஒண்ணும் இல்லைன்னா அவன் நிரபராதியா இருந்தா கூட அவனை குற்றவாளின்னு கருதி அவனை அடிச்சு அடிச்சு கொல்ல வேண்டியது. ஒரு செல்வாக்கு இருக்கிறவன் குற்றவாளியா இருந்தா கூட இவன் குற்றம் பண்ணிருக்க மாட்டான்னு ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்.
ம்
நெற்றிக்கண்ணை திறந்த போதிலும் குற்றம் குற்றமேங்கிற அந்த ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய காவல்துறையார் தான் நம்ம எல்லாமே மெச்சி பேசலாமே.
ம்
அதாவது திருவள்ளுவர்ல என்ன சொல்றாரு, செல்லிடத்தும் காப்பான் சினங்காப்பான் நல்லிடத்து காக்கிலேன் காவாக்கால் என்.
ம்
அப்ப நீங்க ஒரு போலீஸா இருக்கக்கூடியவர் உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய பராக்கிரமம் எல்லாம் எங்க செல்லுபடி ஆகுமோ அங்க போய் ஒரு ஒரு பாமரன்ட்ட ஒரு ஒரு அவன் பாவம் ஒரு கான்ட்ராக்ட் செக்யூரிட்டி, அந்த பையன் 28 வயசு பையன், அப்பா கிடையாது, அப்பாவை இழந்த பையன், ஒரே தம்பி, அவன் அங்க கூலிக்கு வேலை செய்யறவன்.
ம் ம்
அவங்ககிட்ட போய் நீங்க ஒரு 6 போலீஸ் சேர்ந்து உங்களுடைய பராக்கிரமத்தை பூரா காமிச்சு அவனை அடிச்சு கொண்டிருக்கீங்கன்னா இதை நம்ம எந்த இடத்துல போயிட்டு வந்து இதை போலீஸ் பவரை யூஸ் பண்ணிருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியும்?
ம்
இது வந்து அதனாலதான் சொல்றேன், இது ஒரு போலீஸ் டெரரிசமா தெரியலையா நமக்கு?
ம்
அப்ப யார வேணா அவங்க போய் என்ன வேணா அடிச்சு கொள்ளலாமா? அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு இது இத்தனை 28 லாக்அப் டெத்ஸ் நடத்துனாங்க, இன்னைக்கு வரைக்கும் எந்த போலீஸ்க்காவது ஏதாவது தண்டனை கிடைச்சிருக்கா சுரேஷ்?
ம்
இப்ப இந்த 6 பேர் சஸ்பென்ஷன்னா என்ன பிரயோஜனம்?
ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் இன்னும் முழுமையாக வந்து எந்த அந்த விசாரணை முடிஞ்சு இன்னும் தீர்ப்பு வந்த மாதிரி இருக்கு.
அதனாச்சும் அட்லீஸ்ட் சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க, சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்
அப்போ நம்ம கேட்கிற கேள்வி, இப்ப இது வந்து இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய ஆட்சியாளர்களுக்கு பூரா இதை நீங்க ஜெயராஜ் பென்னிக்ஸ்க்கு அவங்க என்னென்னலாம் பேசினாங்களோ என்னென்னலாம் செஞ்சாங்களோ அதை பூரா இவங்களுக்கு இப்ப இன்னைக்கு திமுக ஆட்சியாளர்களுக்கு இதை நம்ம போய் சொல்லிதான் புரியணுமா?
ம்
அன்னைக்கு இவங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையை கிளப்புனாங்க இல்லையா? அப்ப இது புரியாமையா இன்னைக்கு இந்த ஒரு ஒரு கஸ்டோடியல் டெத்தை பத்தின ஒரு பிரச்சனை புரியாமையா அன்னைக்கு இத்தனை பேர் இத்தனை மாஜி இன்னைக்கு இருக்கக்கூடிய மந்திரிகள் அன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் கனிமொழி அவர்கள், அத்தனை மினிஸ்டர்களையும் இன்னைக்கு நீங்க அன்னைக்கு பேனர் போட்டு எல்லாம் எவ்வளவு தூரம் கேம்பெயின் பண்ணீங்களா? அந்த
ம்
லாக்டவுனை மீறிட்டு போயிட்டு துணை முதலமைச்சர் அங்க போய் உட்கார்ந்து இருந்தார்ல. இன்னைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு அவர் தகவலோ வருத்தமோ கண்டிப்பா ஏதாவது தெரிவிச்சிருக்காரா?
ம்
ஏதோ ஒரு படத்துலதான் சொல்லுவாங்க இல்லையா, கண்டா வர சொல்லுங்க கையோட கூட்டி வாருங்கன்னு. அந்த மாதிரி முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் தான் நம்ம இப்ப கூப்பிட வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம் இப்போ.
சரி, இப்போ தமிழ்நாடு அரசுக்கு நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை அல்லது சொல்ல வேண்டிய செய்தி என்ன சார்?
இல்ல, இது கட்டாயம் எந்த ஒரு அடிப்படையிலையும் எந்த ஒரு காரணத்தை சொல்லி இது ஏத்துக்க முடியாத புரூட்டாலிட்டி.
ம்.
ஒரு அடிச்சு நீங்க வந்து ஒரு ஆளை வந்து நீங்க இந்த அளவுக்கு வந்து கொண்டிருக்கும் போது, அது 28 போலீஸ் லாக்அப் டெத் நடத்துதுன்றாங்க, கோர்ட்ல 24ன்றாங்க, எதிர்கட்சி தலைவர் 25ங்கும் போது என்ன நம்பர் இது?
ம்
இது எதுக்காக நடக்குது?
ம்
போலீஸ்னுடைய இன்டென்ஷன் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் போதே வந்து அவங்க காவல்துறைக்கு நாங்க வந்தோம்னா வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படும். நாங்க காரணம் என்னன்னா, அந்த காவல்துறை வந்து ஒரு பெரிய மனச்சோர்வுலையும் அழுத்தத்திலையும் வேலை செய்யக்கூடிய துறை.
ம்
அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அதிகார வர்க்கங்கள் பூரா எல்லாம் அவங்க தப்பு செஞ்சாலும் கடைசிட்டு எல்லாமே கொண்டு போய் திணிக்கிறது காவல்துறை மேல திணிக்கும் போது அவங்க சொல்லனா மன ஸ்ட்ரெஸ்ஸுக்கு சோர்வுக்கு ஆளாயிருக்காங்க.
ம்
அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஏதாவது ஒரு வகையில வந்து அவங்க வந்து ஒரு let out பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு புரூட்டாலிட்டி எல்லாம் நடக்குதுன்னு நான் பாக்குறேன்.
ம்
அப்ப அந்த காவல்துறையினரையும் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு வேற ஒரு கண்ணோட்டத்துல வந்து அரசாங்கம் அணுகணும், அவங்களுடைய பிரச்சனைகள் என்னன்னு பார்க்கணும்.
ம்
அவங்களுக்கு இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து அதாவது தவறு செய்யக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் எந்த அதிகாரத்துல இருந்தாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். மனசளவுல வந்து பாதிக்கப்பட்ட போலீஸ்காரர்களுக்கு அவங்க கவுன்சிலிங் கொடுத்து அந்த போலீஸ்காரர்களும் அவங்க கிட்ட வேணும் பெரிய வந்து ஒரு சுப்ரீம் பவர் கடவுள்கிட்ட இருக்கக்கூடிய அவர்கள் கடவுள் அல்ல, காவலர்கள் தான்.
ம்
அப்ப நான் தான் கடவுள்ன்ட்டு தண்டனை குடிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. கடவுளே வந்து தண்டனை கொடுக்கக்கூடிய கருணை மிக்கவரை தான் கடவுளுங்கிறோம்.
சரி,
அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு காவல்துறைய இன்னைக்கு நேரடி கண்காணிப்புல வச்சு கண்காணித்துட்டு இருக்கக்கூடிய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஏகப்பட்ட வேலை காவல்துறை சார்ந்து இருக்குது. இவ்வளோ கேப் வந்து அந்த இடத்துல இருக்கு. இதையெல்லாம் வந்து அவரு உட்கார்ந்து அவர் இந்த எந்த துறையை கவனிக்கிறாரோ இல்லையோ, காவல்துறையை முழுமையா கவனிச்சு அதை செம்மைப்படுத்த வேண்டிய தலையாய கடமை. வெறும் வார்த்தை அளவுல மட்டும் நாங்க திராவிட மாடல் ஒட்டுமொத்த உலகமே எங்களை பார்த்து காப்பி அடிக்கணும்னு சொல்லாம அதை செயல் அளவுல கொண்டு வந்து காவல்துறையை அவங்க செம்மைப்படுத்தினாவே நம்மளுடைய மாநிலம் செம்மைப்பட்ட மாநிலமா மாறுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய லெவலு அந்த அளவுக்கு இல்ல. இன்னைக்கு ஏகப்பட்ட சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் தினந்தோறும் தினந்தோறும் கிளம்பினவாறே இருக்கு. அப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து கூர்ந்து கவனிச்சு இதுக்கு வந்து அவர் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் சுரேஷ்.
நன்றி சார். நிகழ்ச்சியில் பங்கெடுத்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சுரேஷ்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை பல முக்கியமான நேரங்களில் கண்டுபிடிக்க முடியாத வழக்குகள்லாம் வந்து கண்டுபிடிச்சு அதில் ஒரு தீர்வு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் வந்து சில நேரங்களில் வந்து ரொம்ப துரிதமாக செயல்பட்டு நிறைய நல்ல விஷயங்களை செய்கிற காவல்துறையில் இருக்கக்கூடிய சில கருப்பு முகங்கள் இந்த மாதிரியாக ஒரு கொடூரமாக ஒரு உயிரை வந்து தாக்கி கொலை செய்யக்கூடிய அளவுக்கு தாக்குவது அப்படின்றத ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்கு. விரைந்து இது தொடர்பான நடவடிக்கையை எடுத்து இதில் ஒரு நீதி கிடைக்கப்பெற செய்யணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.